என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான, ரொம்ப எளிமையான, எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு அவசரத்துக்கு அர்ஜென்ட்டுக்கு செய்யக்கூடிய ஒரு முட்டை மசாலா, எக் மசாலா செய்ய போகிறோம். இது பேச்சுலர்கள் செஞ்சுக்கலாம். ஒரு வீட்டில் ஏதாவது கெஸ்ட் வந்துட்டாங்க உடனடி செஞ்சுக்கலாம். டேஸ்ட் அபாரமாக இருக்கும், ருசியும் அபாரமாக இருக்கும். தேவையான பொருட்களும் எளிமையாக இருக்கும். ரொம்ப வித்தியாசம் நிறைய பொருட்கள்லாம் தேவைப்படும். சாதாரண பொருட்கள் தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள், எவ்வளோ முட்டை வேணுமோ, நம்ம வீட்டில் எத்தனை பேருக்கு எத்தனை முட்டை வேணுமோ அந்த முட்டையை அவிச்சு எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது, பூண்டு தனியாக வாசனைக்காக அந்த எண்ணெயில் போட்டு வதக்கிறதுக்கு பூண்டு தனியாக இப்படி போய் குறுகலாக வெட்டி வச்சுருக்கேன். இல்லை நீங்கள் நச்சு கூட போட்டுக்கலாம். அது மாதிரி இஞ்சியும் அதே மாதிரி குறுகலாக கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கோம், இதையும் நச்சு கூட போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், பெப்பர் மிளகுத்தூள், தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம். இதுக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ஏன்னா இதுதான் அதுக்கு மசாலா. வெங்காயம் அதிகம் தேவைப்படும். கொஞ்சம் ஒரு இப்போ ஒரு ஆறு முட்டைன்னு வச்சுங்க, ஒரு அஞ்சு பெரிய வெங்காயமாவது போடணும். சின்ன வெங்காயம் தேவையில்லை, பெரிய வெங்காயம் போடணும். எண்ணெய், பாய் விட்டு மட்டன் மசாலா நம்ம சேனலில் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தாலும் வருது வருதுன்னு அதப்போ அந்த மசாலா நம்ம சொந்தமாக தயாரித்த மட்டன் மசாலா. இதில் பிரியாணி மசாலா, மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, குழம்பு மசாலா, கரம் மசாலா, மீன் குழம்பு மசாலா, சாம்பார் மசாலா, சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, இது எல்லாமே வந்துருச்சு. நீங்கள் கீழே ஃப்ளாஷில் வரும் நம்பரு, அதில் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். இந்த இந்த மசாலா பிரியாணி மட்டன் மசாலா, உப்பு, இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு ஒரு வானொலி வச்சுக்கிடுவோம். ஃபஸ்ட்டு முட்டையை நம்ம எண்ணெய் ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் லைட்டாக பொரிச்சு எடுக்கணும். வானொலி காஞ்சிருச்சு. ஒரு நூறு எம்எல் ஆயில் விட்டுங்க. நம்ம ஆறு முட்டை போடுறோம், ஏன்னா தொக்கு கொஞ்சம் கூட வேணும், அதனால் நூறு எம்எல் ஆயில். எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்குங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள், மஞ்சள் எண்ணெயும் சூடாயிடுச்சு. அதில் முழுசாக போட்ட முட்டையை அதில் சேர்த்துக்கிடுவோம். இந்த முட்டை எண்ணெயில் கொஞ்சம் லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். ரொம்ப வேண்டாம், சும்மா லைட்டாக பொரிஞ்சு வரணும். முட்டை இந்த அளவுக்கு லைட்டாக ப்ரௌன் ஆனவுடனே எடுத்துருங்க.
முட்டை பொரிச்சோன்னா அதே எண்ணெயில் ஒரு சிட்டிகை ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை அதில் சேர்த்து வெடிக்கிறோம். ஆறு முட்டை எடுத்திருக்கோம். இதுக்கு தொக்குக்கு வெங்காயம் தான் முக்கியம். அதனால் நல்லா மீடியம் சைஸில் அஞ்சு வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயமாக அஞ்சு சைஸ் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். இந்த வெங்காயம் உப்பு போட்டால் நல்லா வதங்கி வரும். அதுக்காக கொஞ்சம் இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். இந்த வெங்காயம் அப்படி வதங்கட்டும். வெங்காயத்தை ஒரு சைடாக ஒதுக்கிட்டு கொஞ்சம் நம்ம இஞ்சி பூண்டு விழுதும் போடுறோம். சும்மா வாசனைக்காக கொஞ்சம் பூண்டு குறுகலாக நறுக்கின பூண்டு அல்லது இந்த பூண்டை தட்டி கூட போட்டுக்குங்க. அதே மாதிரி குறுகலாக நறுக்கின இஞ்சி, அதே மாதிரி நீங்களும் தட்டி போட்டாலும் தட்டி நச்சு போட்டுக்குங்க. இப்போ குறுகலாக நறுக்கின இஞ்சி இதில் எண்ணெயில் வதங்கட்டும். இந்த பூண்டு இஞ்சியும் நல்லா ஒரு அரை திட்டம் வெந்துருச்சு. இப்போ அரை வேக்காடு வெந்தால் போதும். வெங்காயமும் அதே மாதிரி அரை திட்டம் தான் வேகணும். அதனால் இப்போ நல்லா மசிஞ்சு வரட்டும். எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கிடுவோம். இப்போ ஆறு முட்டைக்கு பாருங்கள் மிளகாத்தூள், அது சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன். இது சின்ன குட்டி, நீங்கள் டீஸ்பூனில் எடுத்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் தான் வரும். இதை நல்லா எண்ணெயிலே வதங்கிட்டா நல்ல ஒரு கலர் கொடுக்கும். அதுக்காக மிளகாவை தூளை எண்ணெயிலே வதக்கிடுவோம். தீயை மீடியத்தில் வச்சுக்கோங்க. மிளகா போடும்போது எப்போவும் கருகிடக்கூடாது. அதனால் தீயை மீடியமாக வச்சுக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் மிளகாத்தூள் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு அஞ்சு பச்சை மிளகா இதில் போ போட்டுக்கிறேன். அஞ்சு பச்சை மிளகா, ஒரு மூணு மீடியம் சைஸு தக்காளி, மூணு மீடியம் சைஸ் தக்காளி, மூணு மூணு தக்காளி. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தக்காளி வெங்காயமும் வெந்து வரட்டும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருவோம். இப்போ நல்லா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே இஞ்சியும் பூண்டும் தட்டி தட்டி போட்டிருக்கோம். இப்போ இஞ்சி பூண்டு கிரேவி மசாலாங்கிறதுனால எக் மசாலா, அதனால் இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம். அதுவும் இந்த எண்ணெயிலேயே நடுவுலேயே நல்லா வதங்கட்டும். இப்படி நல்லா ஓரம் ஒதுக்கிட்டு அப்படி எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். அஞ்சு நிமிஷம் அந்த பூண்டும் போட்டோம்ல, இஞ்சி பூண்டு விழுது, அது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு விழுது போட்டோம் பார்த்தீங்களா, அதுவும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், தனி மல்லித்தூள் அரை ஸ்பூன், பாய் விட்டு மட்டன் மசாலா அது ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன். இதை கிரேவியை திக்காக வைக்கிறதுக்கு நல்லா வாசனையாக, நம்ம கரம் மசாலா எதுவும் சேர்க்கலை, அதனால் பாய் விட்டு மட்டன் மசாலா போடுறேன் ஒரு ஸ்பூன். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ இந்த மசாலாவுக்கு செக் பண்ணி பார்த்துக்குங்க. உப்பு தேவையான உப்பு இப்போயே சேர்த்துக்குங்க, பார்த்து போட்டுக்குங்க. அவங்கவுங்க உப்பு அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி பாட்டு போ பார்த்து போட்டுக்குங்க. தக்காளி நல்லா குழைய வேகட்டும். பாருங்கள், நல்லா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. உள்ளே உள்ள வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு பரட்டி பரட்டிட்டு தேவையான கொத்தமல்லி தழை சேர்த்துக்குங்க. நம்ம எண்ணெயில் பொரித்து வச்சோம் பார்த்தீங்களா முட்டை, அதை லைட்டாக அப்படி ஒரு கோடு போடுங்க. ஏன்னா மசாலா நல்லா உள்ளே போகிறதுக்காக போடுங்க. போட்டுட்டு முட்டையை அதில் சேர்த்துருவோம். அதே மாதிரி எல்லா முட்டையும் சும்மா லைட்டாக ஒரு கோடு போட்டு அதில் சேர்த்துக்கிடுவோம். போட்டு லைட்டாக அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக லைட்டாக ஒரு பரட்டு பரட்டி மசாலாவும் முட்டையும் சேர்ந்து வர மாதிரி ஒரு பரட்டி பரட்டி விட்டுருங்க. இப்போ எக் மசாலா ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இப்போ லாஸ்ட்டாக இந்த பெப்பர் தூள் பவுடர் மட்டும் மேலே தூவி விட்டுட்டு ஒரு மசாலாவை ஒரு பெரட்டு பரட்டிட்டு அப்படியே மூடி வச்சு இறக்கிடலாம். முட்டையை போட்டோம், போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருந்தோம். தீயை சிம்மில் வச்சுருந்தோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சப்புறம் பாருங்கள், எண்ணெய் நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ Gravy egg masala ready ஆயிடுச்சு. நல்லா இது சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம், சாப்பாடு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். புளியோதரை, லெமன் ரைஸு, புட்டு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ஆஃபீஸ்க்கு போகிறாங்க, ஒரு அவசரத்துக்கு உடனே செஞ்சு நீங்கள் ஆஃபீஸில் டிஃபன் பாக்ஸில் கொடுத்து அனுப்பலாம். இதை பரட்டிக்கிட்டு இதுக்கு ஒரு கிரேவியே தேவையில்லை, இதை பரட்டியே சாப்பாடு சாப்பிட்றலாம். பிரமாதமாக இருக்கும், ரொம்ப எளிமையாக இருக்கும், ரொம்ப சிம்பிளானது இது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்க வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரா.